அதே நேரம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஆட்களுக்கு வந்து 71% வரி விலக்கு. அது தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட போது, இறக்குமதி செய்யப்படுற வாகனங்களில் சில நிபந்தனைகள் இருக்குது.
අපි සැලසුම් කරලා තිබෙනවා අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා.
வணக்கம். ஒரு புது காணொளியில் இன்றைக்கு உங்களை நான் சந்திக்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவில் பல்வேறு வகையான செயல் திட்டங்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த திட்டங்கள் உண்மைக்குமே மக்கள் மனசில் ஒரு நம்பிக்கையை ஊட்டுற விதமாக தான் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு காலமாக நாட்டில் நடைமுறையில் இருந்த வரியில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரம் வாகன இறக்குமதி தொடர்பாகவும் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அவற்றை உள்ளடக்கினதான் இந்த காணொளி. நான் கஜந்தினி. இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்றத்தில் உரையாற்றிக்கல நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி கதைச்சிருக்கிறார். அது என்னென்னன்றதை பற்றி தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நாட்டுண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்பணுமென்ற நோக்கத்தோட கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை தான் இந்த அரசாங்கம் இப்போ வரைக்குமே முன்னிறுத்தி செயற்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில் இதுக்கு முன்னுக்கு இந்த அரசாங்கத்தை பற்றி வைக்கப்பட்ட கருத்துக்களில் 2028ஆம் ஆண்டளவில் இந்த அரசாங்கம் திவால் நிலையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லி ஒரு பரவலான கருத்தொன்று மக்கள் மத்தியில் பரவிவிடப்பட்டிருக்கு. அந்த வகையில் 2028ஆம் ஆண்டளவில் கிட்டத்தட்ட அந்நிய செலாவணி கையிருப்பா 15.1 பில்லியனை தான் கொண்டு வருவதற்கான சகலவிதமான செயல்பாடுகளையும் தாங்க செய்து கொண்டிருக்கிறதா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தற்போது நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் அந்நிய செலாவணி கையிருப்பாக 5.54 மில்லியன் டாலர்கள் மட்டுமே காணப்படுது. இதை பற்றி மேலும் அவர் கதைக்குள்ள குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால், கடந்த ஒரு 5 வருஷ காலத்தில் வரியமைப்பில் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது. 2020ஆம் ஆண்டில் அரசாங்கம் இந்த வரி விதிப்பில் கொஞ்சம் குறைவு, அதாவது வரி குறைவை ஏற்படுத்தினதால் 2020ஆம் ஆண்டு பகுதிகளில் இலங்கையின் அரசை கொண்டு நடத்துறதுக்கு தேவையான பட்ஜெட்டின் மொத்த பெறுமதியில் வந்து 5% வீழ்ச்சி ஏற்பட்டது. பிறகு 2022லையும் இந்த 5% பட்ஜெட் பற்றாக்குறையானது 15% கூடியிருக்குது. இதனால் இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துறதுக்கு தேவையான காசு போதிய அளவில் அரசாங்கத்திட்ட இருக்கையில். இதுவும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சிக்கு பெருமளவில் ஒரு பங்கு வகித்த ஒன்று. கடந்த கால அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த வரி குறைப்பால் நாட்டுக்கு தேவையான வருமானம் குறைஞ்சது. இதனால் பொருளாதார நெருக்கடிக்கு வழிவகுத்திருக்குது. அந்த வகையில் இப்போ நாட்டுண்ட பொருளாதாரத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணுமென்ற நோக்கத்தில் அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொண்டு வர சில நடவடிக்கைகளில் IMF, அதாவது சர்வதேச நாணய நிதியத்தோட போட்டுக்கொண்டுள்ள கலந்துரையாடல்கள் மற்றும் இணக்கப்பாட்டுன்ற அடிப்படையில் நாட்டில் நடைமுறையில் இருக்கிற வரிகளில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கணும். அந்த வகையில் இதுக்கு முன்காலத்தில் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறாக்கள் கூட ஒரு வரியை செலுத்த வேண்டிய நிலைமை இருந்தது. இது பெரும்பான்மையான மக்களிடையே ஒரு அதிருப்தி நிலைமை காணப்பட்டதால் இப்போ வரி செலுத்த வேண்டிய பண பெறுமதி 1 லட்சமாக இருந்ததை இப்போ 1.5 லட்சமாக அதிகரிச்சிருக்கணும். அதாவது 1.5 லட்சம் மற்றும் அதுக்கு கீழே வருமானம் பெற யாருமே இனி வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வருமான வரி வரம்பை 1 லட்சம் ரூபாயிலேருந்து 1.5 லட்சம் ரூபாயை அதிகரிச்சிருக்கணும். அதாவது 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஆட்கள் 100% வரி விலக்கு பெற்றவையாக கருதப்படினோம். அதே நேரம் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஆட்களுக்கு வந்து 71% வரி விலக்கு, அதாவது அவை 29% வரி கட்டினா மட்டும் காணும். அதே மாதிரி 2.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஆட்களுக்கு 61% வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவை தாங்க வாங்க சம்பளத்தில் 39% வரியை கட்ட வேண்டி இருக்கும். இதே மாதிரி 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஆட்களுக்கு 47% வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. 3.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஆட்களுக்கு 25% வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிற வரி விகிதத்தினபடி ஒரு குறிப்பிட்ட மாத சம்பளத்துக்கு எவ்வளவு வரி விகிதம் கட்ட வேணுமென்றதை நான் திரையில போட்டிருக்கிறேன். ஆனால் இது ஓரளவுக்கு நடைமுறையில் சாத்தியம் இல்லாத தன்மை மாதிரி இருக்குது. இது என்ன மாதிரி இருக்கக்கூடுமென்ற வகையில் தற்காலத்தில் நடைமுறையில் இருக்கிற இலங்கையின் மின்சார கட்டணம் செலுத்துகிற ஒரு டெக்னிக்காக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆள் 3.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு சொன்னால் ஒரு மாசத்துல முதல் 1.5 லட்சம் ரூபாய்க்கு எந்த விதமான வரியும் நாங்கள் கட்ட பண்ண தேவையில்லை. மேலதிகமாக இருக்கிற 2 லட்சம் ரூபாய்க்கு, அதாவது 3.5 லட்சம் ரூபாயிலேருந்து முதல் 1.5 லட்சம் ரூபாய் போன பிறகு மேலதிகமாக இருக்கிற அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு தான் அவர் 29% வீதப்படி வரி செலுத்த வேண்டியிருக்கும். அதண்ட தொகை தான் 58,000 ரூபாய் இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. இப்போ வரைக்குமே ஒரு குறிப்பிட்ட தொகையை மாத சம்பளமாக எடுக்கிற ஒரு ஆள் எவ்வளவு வரி பணமாக கட்ட வேணுமன்றதுல ஒரு குழப்பமான நிலை தான் இருக்கின்றபடினால இதை பற்றின ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வரைக்குள்ள அதை இன்னொரு காணொலியில் விரிவாக பதிவிடுறேன். இந்த மாற்றம் ஏன் செய்தவை என்று சொன்னால், குறைஞ்ச வருமானம் பெற அதிகளவான மக்களுக்கு வந்து நிவாரணம் வழங்குற ஒரு முக்கிய நோக்காக கொண்டு தான் இந்த வரி விலக்குகளில் மாற்றம் செய்திருக்கிறோம். மற்றது இன்னொரு மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் வாகன இறக்குமதி. கடந்த ஒரு 3-4 வருட காலமாக இலங்கைக்கு எந்த விதமான வாகன இறக்குமதிகளும் நடைபெறையில. ஏனென்று சொன்னால் அந்நிய செலாவணி கையிருப்பு குறைவடைந்ததால் வாகன இறக்குமதியை தொடர்ந்து நாங்கள் செய்வோமா இருந்தோம்னு சொன்னால் அந்நிய செலாவணி கையிருப்பு இன்னும் குறைவடைந்திருக்கும். அந்நிய செலாவணி கையிருப்பை கூட்டுறதை நோக்கமாக கொண்டு இந்த வாகன இறக்குமதியை இப்போ வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருந்தவ.
என்றாலும் நாட்டுண்ட வாகன தொழில்துறைக்கு ஒரு புத்துயிர் அளிக்கணும் என்ற நோக்கத்தோடையும் தான் இந்த வாகன இறக்குமதி தொடர்பான மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. அந்த வகையில் கட்டம் கட்டமாக தான் இந்த வாகன இறக்குமதிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறதா தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி ஒரு விசேட வர்த்தமானி இந்த வாகன இறக்குமதி தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின்படி 3 கட்டங்களாக தான் இந்த வாகன இறக்குமதிகள் நடைபெறப்போகுது. அந்த வகையில் முதலாவது கட்டம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் மக்களோட பயன்பாட்டுக்கு உதவுற பொது போக்குவரத்து வாகனங்களும் அதே மாதிரி சிறப்பு வாகனங்களும் தான் இறக்குமதி செய்ய போகுது. அதே நேரம் மோட்டார் சாராத உதிரி பாகங்களுமே இறக்குமதி செய்யப்பட போகுது. ரெண்டாவது கட்டமாக 2024 டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து வணிகத்துக்கு அல்லாட்டிக்கு சரக்கு கொண்டு செல்றதுக்கான போக்குவரத்து வாகனங்கள் தான் இறக்குமதி செய்யப்பட போகுது. மூன்றாவது கட்டமாக 2025ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகுதான் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகுது. Car, வேன் மற்ற விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்களும் இந்த மூன்றாவது திட்டத்துக்கு கீழே தான் இறக்குமதி செய்ய போகுது. இந்த இறக்குமதி விஷயத்திலையுமே என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுதுன்னு சொன்னால், அந்நிய செலாவணி கையிருப்பை அதிகரிக்கணும் என்ற நோக்கத்தோட இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள்ல சில நிபந்தனைகள் இருக்குது. அதாவது எல்லா வாகனங்களையுமே பிராண்ட் நியூவா, அதாவது புதிய ரக வாகனங்களை நாங்கள் கொள்வனவு செய்ய முடியாது. புதிய ரகம் என்று சொல்லி பார்க்கல, இப்போ செகண்ட் ஹேண்டோ தேர்ட் ஹேண்ட் அப்படி இல்லை. வாகன இறக்குமதியில் புதிய மாதிரிகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு என்று சொன்னால், பொது போக்குவரத்துக்கென்று பயன்படுத்துகிற வாகனங்கள், வர்த்தகம் சார்ந்து வாங்கப்படுற வாகனங்கள், மற்றது விளையாட்டுக்காக பயன்படுத்துகிற வாகனங்கள் இவ்வளவுமே ஓரளவு 5 ஆண்டு காலத்துக்கு பழமையானதாக இருக்க வேண்டும். அதே போல சிறப்பு செயல்பாடு மற்றது நாட்டுண்ட பாதுகாப்புக்காக கருதி இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் பழமையானதாகத்தான் இருக்க போகிறது. இப்படி வாகன இறக்குமதிக்கான தடை படிப்படியாக நீக்கப்படுறதால இலங்கையில் இருக்கிற வாகன தொழில்துறைக்கு ஒரு புத்துயிர் ஊற்றுற மாதிரியான நிகழ்வாக இந்த விஷயம் அமைஞ்சிருக்குது.
අපි සැලසුම් කරලා තිබෙනවා අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා. මොකද එයත් එක්ක ගොඩනැගුණු කර්මාන්තයක් තිබෙනවා. එයත් එක්ක ගොඩනැගුණු ව්‍යවසායකයන් ඉන්නවා. ඒ නිසා මේ වාහන දීර්ඝ කාලයක් අපිට මේ වාහන වෙළඳපොළ වසාගෙන සිටීමේ හැකියාවක් නෑ.
இதோட இலங்கையில் இருக்கிற குழந்தைகளோட ஊட்டச்சத்து தரத்தை மேம்படுத்துகிற வகையில் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுற பால் பொருட்களுக்கும் தயிர் மற்றது ஃப்ரெஷ் மில்க் இவ்வளத்துக்குமே வெட் வரியிலேருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முந்தைய அரசாங்கத்தால் 30% என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்த ஏற்றுமதி சேவை வரி விகிதமும் இப்போ 15% குறைக்கப்பட்டிருக்கு.
இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினது தான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளுங்க. இன்றைக்கு தான் சேனலுக்கு முதல் தடவையாக வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கிற வரி விகிதத்தினபடி ஒரு குறிப்பிட்ட மாத சம்பளத்துக்கு எவ்வளவு வரி விகிதம் கட்ட வேணுமென்றதை நான் திரையில போட்டிருக்கிறேன். ஆனால் இது ஓரளவுக்கு நடைமுறையில் சாத்தியம் இல்லாத தன்மை மாதிரி இருக்குது. இது என்ன மாதிரி இருக்கக்கூடுமென்றா, தற்காலத்தில் நடைமுறையில் இருக்கிற இலங்கையின் மின்சார கட்டணம் செலுத்துகிற ஒரு டெக்னிக்காக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆள் 3.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு சொன்னால் ஒரு மாசத்துல